போரதீவு பட்டில் இருக்கிற எல்லா கிராமங்களும் இருக்கிற எல்லா முக்கியமான தலைவர்களும் இந்த கிராமத்தில் இருக்கிறார். நான் நினைக்கிறேன் நாங்கள் எங்களுடைய பரப்புரை கூட்டங்களுக்கு அங்கால போக தேவையில்லை, இதோட முடிச்சிடலாம். எங்களுடைய கட்சிக்கு நீங்கள் போட்டால் வாக்கை, எங்களுடைய வட்டாரத்தில் இருக்கிற கட்சியினுடைய பிரதியை நீங்கள் தெரிவு செய்தால், நாளே தினம் இந்த வட்டாரத்திலே ஒரு பிரச்சனை வந்தால் அந்த வட்டார உறுப்பினர் பாராளுமன்ற உறுப்பினராகி எங்களை அணுகி நாங்கள் பாராளுமன்றத்தில் இதை கொண்டு போய் சேர்க்கிறோம். என்னோட இதுக்கு எத்தனை உதாரணம். நன்றி. உள்ளாட்சி மன்ற தேர்தலிலே எங்களுடைய போரதீவு பற்று பிரதேச சபையின் காக்காட்சி வட்டை மற்றும் ஏனைய கிராமங்களை உள்ளடக்கிய இந்த வட்டாரத்திலே போட்டி போடும் எங்களுடைய வேட்பாளரை ஆதரிக்கும் வகையாக ஏற்பாடு செய்து நடாத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கும் ஆன்மீக அதிதிகளுக்கும், அத்தோடு நிகழ்வினுடைய தலைவர் அவர்களுக்கும், இலங்கை தமிழரசு கட்சியுடைய இந்த வட்டாரங்களுடைய தலைவர் அண்ணன் சின்னவன் அவர்களுக்கும், அத்தோடு எங்களுடைய வட்டாரத்தினை வெற்றி வேட்பாளராக களமிறங்கியிருக்கும் அண்ணன் வரதன் அவர்களுக்கும், சகோதரர் பிரதீப் அவர்களுக்கும், இப்படி அயல் கிராமங்களிலே அயல் வட்டாரங்களிலே போட்டி போடும் வேட்பாளர்கள், அத்தோடு இந்த அயல் இந்த கிராமத்திலே இருக்கும் பெரியோர்கள், உங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய போரதீவு பற்று பிரதேசத்தினுடைய தலைவர் சகோதரர் துஷ்யந்தன் அவர்கள், முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் சுகிஹரன் அவர்கள், இங்கே இணைய கிராமங்களில் இருந்து நிறைய தந்திருக்கும் அதிதிகள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை மதிய நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலே இந்த நிகழ்விலே கலந்து கொள்ற அனைவரும் பார்த்தால் கிட்டத்தட்ட போரதீவு பற்றிலே இருக்கிற ஒரு பிரதேச மட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் இல்லாட்டி பிரதேச மட்டத்துக்கான ஒரு ஆஹ் ஒரு விவசாய கூட்டம் போல இருக்கிறால் இந்த போரதீவு பற்றிலே இருக்கிற முக்கிய தலைவர்கள் எல்லாருமே இந்த இந்த இடத்துல இருக்கிறார்கள். போரதீவு பற்றில இருக்கிற எல்லா கிராமங்களும் இருக்கிற எல்லா முக்கியமான தலைவர்களும் இந்த கிராமத்தில் இருக்கிறார். நான் நினைக்கிறேன் நாங்கள் எங்களுடைய பரப்புரை கூட்டங்களுக்கு அங்கால போக தேவையில்லை, இதோட முடிச்சிடலாம் போரதீவு பட்டுக்கான கூட்டங்கள். ஏனென்றால் அது விளான் தோட்டம் வேணுமா, விவேகானந்தபுரம் வேணுமா, வேத்துச்சேனை வேணுமா, பிலாலி வெம்பு வேணுமா, பொருளாமம் வேணுமா, ஆஹ் சின்ன வத்த வேணுமா, எல்லா இடத்தையும் நான் சில கிராமங்களை சொல்லல என்றால் சொல்றேன்றால் எங்கட போறதில் இருக்கிற எல்லா கிராமங்களையும் சொல்ல வேணும். அந்த வகையிலே இலங்கை தமிழரசு கட்சியுடைய வெற்றி இந்த போரதீவு பற்றிலே உறுதி செய்யப்படுத்தப்பட்ட வெற்றி என்றது இதை விட ஒன்றும் எடுத்து காட்ட வேண்டிய அவசியம். இது போதும் எங்களுக்கு, இது பார்த்தாலே தெரியும். சகோதரர் துஷி அவர்கள் சொன்னது போல நாங்கள் இந்த கூட்டங்களை நடாத்தி கொண்டு வருவதனுடைய நோக்கம் இந்த வட்டாரங்களை வெல்றதுக்கு இல்லை. வட்டாரங்களை எப்பயோ வென்றுட்டோம். வேட்புமனு தாக்கல் செய்த அன்றைக்கே நாங்க வட்டாரங்களை வென்றுட்டோம். ஏனென்றால் அப்படி ஒரு சிறந்த வேட்பாளர் பட்டியலை தான் நாங்கள் முன்னிறுத்தியிருக்கிறோம். நாங்கள் இப்ப வட்டார ரீதியாக இந்த கூட்டங்களை நடாத்தி வருவதற்கான காரணம், இந்த வட்டாரத்தை தெரிவு செய்யப்பட்டு போறவர்கள் பத்து உறுப்பினர்கள், மொத்தமாக பிரதேச சபையில் இருக்கிற எண்ணிக்கை உறுப்பினருடைய எண்ணிக்கை பதினெட்டு உறுப்பினர்கள். எங்களுடைய முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் மூத்த உறுப்பினர் அண்ணன் தியாகராஜ் அவர்கள் தான் கேட்டேன். இன்னும் எட்டு உறுப்பினர்கள் பட்டியல் போனஸ் டே தெரிவு செய்யப்பட வேணும். நாங்கள் எங்களுடைய வட்டாரங்களிலே அதிகூடிய வாக்குகள் எல்லா வட்டாரங்களும் எடுத்துட்டு போனால் இந்த எட்டு வேட்பாளர்களையும் அதிகூடிய எட்டு ஆசனங்களே அதிகூடிய ஆசனங்களே எங்கிற கட்சிக்கு தான் வரும். அதுக்காகத்தான் நாங்கள் இப்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். என்றால் எல்லா இந்த வட்டாரமானது ஒரு பெரிய ஒரு வட்டாரம். இந்த அதுலயும் காக்காட்சி கட்ட காக்காட்சி வட்ட வட்டாரம், எத்தனை கிராமங்கள், பெரிய ஒரு நிலப்பரப்பை கொண்ட ஒரு வட்டாரம். அந்த வகையிலே இந்த வட்டாரங்களிலே அதிகமான பிரதிநிதிகள் இருந்தால்தான் இந்த வட்டாரத்துக்கான வார ஒதுக்கீடுகளை நாங்கள் அதிகரிக்கலாம், இந்த வட்டாரத்துக்கு வார சேவைகளை அதிகரிக்கலாம், இந்த வட்டாரத்தில் நடைபெற இருக்கிற வேலை திட்டங்களை நாங்கள் கூடுதலாக செய்யலாம். இதுக்காகத்தான் நாங்கள் இந்த பரப்புரை கூட்டங்களை நடத்தி கொண்டு வருகிறோம். உங்களுக்கு தெரியும், கடந்த உள்ளூராட்சி கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே வரலாறிலே அதிகூடிய விருப்ப வாக்குகளை தந்து ஒரு வரலாறு சாதனை படைக்கிறதுக்கு உதவிய மக்கள் தான் இந்த பிரதேசத்தில் இருக்கிற மக்கள். அது ஒரு வரலாற்று சாதனை என்று சொன்னால் இது அடுத்த சாதனைக்கான காலம் வந்திருக்கு. இலங்கையிலே போட்டி போடுற அதிலே விசேடமாக வடக்கு கிழக்கிலே சகல ஆசனங்களையும் எடுத்த, ஒரு கட்சியால் எடுக்கக்கூடிய அதிக அளவு ஆசனங்களை எடுத்த ஒரு பிரதேசமாக இந்த தேர்தலுக்கு பிறகு வரலாற்றிலே இந்த பிரதேச சபை பதிய வேண்டும். இதுக்காக ஒரு ஓரிரு விடயங்களை மாத்திரம் நான் சொல்லாமல் நினைக்கிறேன். இன்று பாராளுமன்றத்திலே நான் ஒரு அதிகூடிய விருப்ப வாக்காளர் தெரிவு செய்யப்பட்டு பாராளுமன்றத்தில் இருந்தாலும் கூட இந்த வட்டாரத்திலே தீர்மானங்களை எடுக்க போறது, இந்த பிரதேசத்திலே தீர்மானங்கள் எடுக்க போறது இந்த பிரதேச சபை. நான் எனக்கு ஒரு லட்சம் இல்ல பத்து லட்சம் ஜனாதிபதி ஜனாதிபதி கூட போரதீவு பற்று பிரதேச சபையில வந்து இதை செய்ய அதை செய்யணும்னு சொல்லிடலாம். அதை செய்ய போறது இந்த பிரதேச சபையில் இருக்கிற உறுப்பினர்கள் தான். அப்ப அந்த காரண அந்த அப்படியான ஒரு நேரம் வரும் பொழுது போரதீவு பற்று பிரதேச சபையிலே இந்த வட்டாரங்களுக்கான அதிகூடிய நிதிகளை நாங்கள் பங்கீடு செய்யக்குள்ள இப்ப எங்களுக்குள்ளேயும் போட்டி தானே வரும். ஏனென்றால் இந்த திக்கோட வட்டாரம் கேட்கும் எங்களுக்கு தான் காசு கூட தரணும், மண்டூர் வட்டாரம் கேட்கும் எங்களுக்கு தான் காசு கூட தரணும். இவ்விடத்தில் இருக்கிறார்கள் தான் சீலன் சொல்வார் இல்ல எந்த வட்டாரத்துக்கு தர வேணும், இந்த கரண் இருக்கிறார் அவர்கள் முனத்தீவு வட்டாரத்துக்கு தான் தர வேணும். அப்படியான ஒரு நேரத்திலே இந்த வட்டாரத்தில் இருக்கிற மக்களும் அதிகூடிய வாக்குகளை உங்களுடைய வட்டாரத்தில் இருக்கிற வேட்பாளருக்கு போட்டால் தான் அவங்களும் பேரும் பேசலாம். அவங்க இதெல்லாம் இல்ல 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 எந்த வட்டாரத்துல தான் எண்பது வீதமான வாக்கு வந்தது. அப்ப உடனே வரதன் எண்பது எண்பத்தஞ்சு வீதம் வந்தது, எனக்கு தான் கூட தரணும். அந்த அளவுக்கு இந்த வட்டாரத்தில் இருக்கிற மக்களுடைய வாக்குகளை நீங்கள் அதிகமாக போட்டால் தான் நாங்கள் இந்த வட்டாரங்கள்ல எங்களுக்குள்ளேயும் ஒரு போட்டி இருக்கிறது நல்லதுதான், தவறான போட்டி இல்ல. பாப்போம் எந்த வட்டாரத்துல கூட வாக்கு வருதுன்னு பாப்போம்.
ஆட்டோ சங்கங்களும் வந்திருக்கு. அப்ப எல்லாம் கம்ப்ளீட். அங்க அவங்க மட்டும்தான் காணல, அவங்களும் வந்துட்டாங்க. இந்த தேர்தலை பொறுத்தளவிலே இந்த பிரதேசத்திலே ஏனைய சின்னங்கள்லயும் ஆக்கள் போட்டி போடுறாங்க. இப்ப நான் பார்த்து நான் வரைக்குள்ள படகு சின்னம் பகிரங்கமாக சொல்லலாம். ஏதாவது ஒரு கட்சி கண்டிருக்கிறீங்களா தங்களுடைய கட்சியினுடைய தலைவருடைய படத்தை போடாம நோட்டீஸ் அடிச்சு எங்கேயாவது கண்டிருக்கிறீங்களா? நான் நினைக்கிறேன் இலங்கை வரலாறுல முதலாவது முறையாக படகு கட்சி தான் தலைவருடைய படத்தை போடாம நோட்டீஸ் அடிச்ச முதலாவது கட்சி. ஏண்டா குற்றவாளியோட படத்தை எப்படி போடுறது? அவரோட படத்தை போட்டா இருக்கிற ஓட்டும் இல்லாம தான் போகும். அதே நேரத்துல அவங்களுடைய கட்சிக்கு ஒன்று ரெண்டு பேர் தான் நான் பார்த்தேன். வரைக்கும் மரத்தடியில ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க, அவ்வளவுதான். அவங்களோட கட்சிக்குரிய ஆக்கள் அவ்வளவுதான். அந்த வாக்கும் வெளியில போகக்கூடாது. எங்களுடைய இங்க வரைய தந்திருக்கிற நீங்கள் அனைவரும் எங்களோட கட்சியில விசுவாசிகள், ஆதரவாளர்கள் என்ற இன்னொரு சாதனை படைத்திருக்கு. நான் நினைக்கிறேன் மற்ற நான் என்னுடைய வாழ்க்கையிலே முதலாவது முறையாக மதியம் ஒரு மணிக்கு சாப்பிடுற டைமுக்கு ஒரு கூட்டம் ஒழுங்குபடுத்தி இவ்வளவு மக்களை கண்டதுதான் முதலாவது முறை. பழமையாக ஒரு மணி டைமுக்கு யாரு வார கூட்டத்துக்கு? ஒரு மணி ஒன்றரை மணிக்கு கூட்டம் நடத்துறது இதுதான் முதலாவது முறை கேட்டிருக்கிறது. நேற்று மட்டக்களப்பு நகரத்துல ஒன்பது மணிக்கு ஒரு கூட்டம் நடத்தினாங்க. அவ்வளவு மக்கள் எங்களை கட்சிக்கு அணிதிரண்டு வாராங்க கட்சி கூட்டங்களுக்கு. அப்ப இந்த தேர்தல் நடக்கும் பொழுது உங்களுடைய மக்கள் இந்த வரா வராதவர்கள், ஒரு தளம்பல் நிலையில் இருக்கிறவர்கள், இல்ல எங்களுடைய சொந்தக்காரன் உறவினர் அவருக்கு போடுவோம் என்று ஒரு ரெண்டு பேர் இருப்பாங்க தானே, அவங்களுக்கு போய் இந்த செய்தியை சொல்ல வேண்டும். என்ன செய்தி என்று சொன்னால், எங்களுடைய கட்சிக்கு நீங்கள் போட்டால் வாக்கை, எங்களுடைய வட்டாரத்தில் இருக்கிற கட்சியினுடைய பிரதியை நீங்கள் தெரிவு செய்தால், நாளே தினம் இந்த வட்டாரத்திலே ஒரு பிரச்சனை வந்தால் அந்த வட்டார உறுப்பினர் பாராளுமன்ற உறுப்பினராக எங்களை அணுகி நாங்கள் பாராளுமன்றத்தில் இதை கொண்டு போய் சேர்க்கலாம். பாராளுமன்ற பிரதியிலே இல்லாத கட்சி தலைவரே இல்லாத ஒரு கட்சிக்கு எங்களுடைய மக்கள் வாக்கை போட்டால், அதிலேயும் பழைய கட்சிக்கு வாக்கை போட்டால், பழைய கட்சியிலே தலைவர் இன்றைக்கு எங்க இருக்கிறார்? எங்க இருக்கிறார்? ஜெயிலில் இருக்கிறார். நாளைக்கு எங்களுடைய மக்கள் இந்த வட்டாரத்தை ஒரு குறைபாட போய் கட்சியினுடைய தலைவர் உங்களுடைய வேட்பாளர்கள் சொல்லுங்க என்று பழைய கட்சியை வேட்பாளர்கள் சொன்னால் அவர் யாரையும் கொலை செய்து போட்டுதான் உங்களுடைய குறைபாடுல போய் அவருடைய கட்சியில தலைவர்னு சொல்லலாம். இதான இன்றைக்கு அவங்களோட கட்சியில நிலைமை. இதை நீங்க போய் இருக்கிற மக்களுக்கு சொல்லணும். பத்து பதினஞ்சு பேராவது இதுக்கு பின்னால தெரியுறாங்க போய் சொல்லுங்க. தலைவர் இல்லாத கட்சிக்கு வாக்கை போட்டு வாக்கு அநியாயமாக்காதீங்கள், வாங்க வீட்டுக்கே எல்லாரும் போடுவோம். சரி, வேற கட்சியில பார்ப்போம். டேய், திசை காட்டி கட்சி ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முதல் இந்த ஆறு திசை காட்டிட்டா என்னென்று கட்சி என்றே தெரியாது. இப்ப கடந்த காலத்திலே சில சட்டவிரோதமான செயல்பாடுகளில் ஈடுபட்டவர்கள் எல்லாம் இன்றைய அவங்களோட கட்சிதான் கேட்கிறாங்க. நாங்கள் தேர்தல் முடிய சொல்லுவோம் யார் யார் அந்த ஆக்கள் என்று. நான் நேற்று ஒரு கூட்டத்தை சொன்னான், லைட் பல்ப் போட்டு கொடுத்தா சப்பட்ட போத்தல் வாங்கி கொடுக்க வேண்டும் என்று சொன்ன ஒரு ஆளும் இப்ப அந்த கட்சியை கேட்கிறார். அதாவது ஊர்ல லைட் பல்ப் போட்டு கொடுத்தா பின்னர் சப்பட்ட போத்தல் வாங்கி கொடுக்கணும். அவங்களெல்லாம் என்பிபியில் இந்த ஊழல் இல்லாத கட்சியில வேட்பாளர்கள்.
இதிலே இன்னொரு விடயத்தை சொல்ல வேண்டும். இன்று காலையிலே நடந்த ஒரு விடயம், இது மிக முக்கியமான விடயம். இந்த போரதீவு பற்று யானை பிரச்சனையால அதிகமாக பாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசம். அப்ப யானை பிரச்சனையை பற்றி எங்களுடைய மாவட்டத்திலே சில விடயங்கள் நடந்தால் இந்த பிரதேச மக்களும் அதை பற்றி அறிந்திருக்க வேண்டும். இன்று காலையிலே எனக்கு ஒரு கடிதம் ஒன்று கிடைத்தது. கிடைத்தது சொல்ல முடியாது, காலையிலே ஒரு கடிதம் ஒன்று கிடைத்தது எனக்கு. இந்த கடிதத்தில் என்ன இருக்கு என்று சொன்னால், மட்டக்களப்பு எல்லை, மட்டக்களப்பு வடக்கு பகுதியிலே எல்லையிலே ஒரு யானைகள் நடமாடுறதுக்கான, அதாவது யானை போற வழி, யானைக்கு போறதுக்கு ஒரு வழிபாதை என்று சொல்லி அது அடையாளப்படுத்தப்பட்டிருந்திருக்கு. ரெண்டு பாதைகள் இருந்திருக்கு. ஒன்று வெலிக்கந்தையில, வெலிக்கந்தைன்னா தெரிந்த எங்கட பொலன்னறுவை மாவட்டத்துல மட்டக்களப்பு மேற்கு, மட்டக்களப்பு வடக்கு பிரதேசத்தில் இருக்கிற பிரதேசம், அதிலே ஒரு யானைகள் கடந்து போற ஒரு பாதை இருந்திருக்கு. இன்னொரு பாதை அதுக்கு முதல் இருந்திருக்கு. எப்பயோ காலத்துல புனானேக்குள்ளால, புனானைக்கு கீழே வாகரைக்கு மேலால போற ஒரு பாதை இருந்திருக்கு. இந்த ஐயா ஓம் என்று சொல்றது ஐயாவுக்கு தெரியும் அந்த விடயத்தை. இந்த ரெண்டு யானை போற ரெண்டு வழி இருந்திருக்கு. இன்று காலையிலே ஒரு கூட்டத்துக்கு கடிதம் அனுப்பப்பட்டிருக்கு. இந்த கூட்டம் அனுப்பப்பட்டிருக்கு மகாவலி அதிகார சபையினால். இதுல திகதி வந்து போட்டிருக்கு. இந்த கூட்டத்துல இந்த கூட்டத்தை இந்த கடிதத்தை பிரதி ஒன்றை நான் வருட ஊடக நண்பர்களுக்கு தாரேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நாலாம் மாதம் இருபத்தி நாலாம் தேதி எழுதப்பட்டிருக்கு. புதிதாக முன்மொழியப்பட்டு பட பட இருக்கும் புனான யானை கடந்து போற பாதையை பற்றி ஆய்வு செய்யறதுக்கான கூட்டம். இதிலே மேலதிகமாக வாசித்து பார்த்தால் என்ன பிரச்சனை என்றாலும், இந்த வலிகந்த என்ற பிரதேசத்திலே வசிக்கும் சிங்கள மக்களுடைய வீடுகளுக்கு எந்திரியம் யானை வந்து சிட்டியான தொல்லைப்படுத்துதான். அங்க இருக்கிற விவசாயிகளுக்கு கடும். இது ஊடக நண்பர்கள் வேணுமென்றால் இதிலே நீங்க ஜூம் பண்ணி எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஒரு பொதியொன்றை நான் தாரேன். மகாவலியால் அனுப்பப்பட்ட கடிதம். இந்த பொய் சொல்லல, நாங்க என்பிபி அரசாங்கத்தை போல நாங்க பொய் சொல்லல, கடிதத்தோட காய்க்கிறோம். இந்த யானைகள் கடந்து போறதுக்கு அந்த பாதையால போனால் அந்த வலிகந்த பிரதேசத்தில் இருக்கிற மக்களுக்கு அசௌகரியம் ஏற்படுமாம் என்று சொல்லி இந்த புராண பிரதேசத்தால போற பாதையை நிரந்தரமான ஒரு பாதையாக வர்த்தமானி மூலம் அறிவிக்கிறதுக்கான ஆரம்ப கூட்டம் இன்றைக்கு. எப்படி வேலை, எப்படி வேலை? இதுக்குள்ள வாராங்க ஜனாதிபதியும் பிரதமரும் அமைச்சர்மாரும் நாடு முழுவதும் தீர்த்து திரிறாங்க. நாங்கள் தான் தமிழ் மக்களோட கட்சி, ஒரு தாயின் பிள்ளைகளாக வாழுவோம். ஒரு தாயின் பிள்ளைகள் சொன்னா அப்படின்னு அப்படியே இருக்கட்டும், அது இங்கே மாத்த போறீங்க. இது போய் சொல்லல நாங்கள். அதை தொடர்ந்து காலையில எனக்கு இந்த கடிதம் வந்துரு. நல்ல காலம் நம்ம பிரதேசங்கள்லயும் நல்ல அதிகாரிகள் இருக்கிறார்கள், கொஞ்சம் தமிழினத்துல பற்றுள்ள அதிகாரிகள் இருக்கிறார்கள். நைஸா அனுப்பி விட்டாங்க எனக்கு, தம்பி பிரச்சனை ஒன்றுக்கு பேர்றாண்டு. எடுத்த கோல், முதலாவது கோல் எங்களுடைய மாவட்டத்துக்கான அபிவிருத்தி குழு கூட்ட தலைவர் இந்த மாவட்டத்தில் அயல் மாவட்டம் பிரதி அமைச்சர் எடுத்து சொன்னால் இப்படி ஒரு பிரச்சனை இருக்கின்றது, இது எங்களுடைய மாவட்ட மக்களுடைய விளக்கம் இல்லாமல் நடந்தால் நாங்கள் இதை எதிர்ப்போம். இதை உடனடியாக நீங்கள் நிறுத்த வேண்டும். எதுக்கும் சந்தேகம் இருந்தது எடுத்தன் கிழக்கு மாகாண ஆளுநருக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு அடுத்ததான் இன்று இந்த கூட்டம் ஒன்று நடக்கின்றது. இது ஒரு பாரிய சிக்கலுக்கான ஒரு விடயம், இதை நீங்கள் உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று. அதுக்கு பிறகு மாவட்ட செயலகத்தால ஒரு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டிருக்கு. மாவட்டத்தினுடைய இணக்கம் இல்லாமல் இதிலே எந்த மாற்றமும் செய்ய மாட்டோம் என்று. இது எங்களுடைய தமிழ் மக்களுக்கு நான் அந்த கடிதத்தையும் காட்டுறேன், பிறகு போய் சொன்னு வரக்கூடாது. இது எங்களுடைய தமிழ் மக்களுக்கு இது ஒரு நல்ல பாடம். இன்றைக்கு என்பிபி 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 என்ற ஜேவிபி கட்சிக்கு இது ஒரு நல்ல ஒரு பாடம். ஏனென்றால் இந்த இருக்கு இந்த கடிதம், இது பழைய கடிதம் இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நாலு இருபத்தி அஞ்சாம் தேதி. இது எங்களுடைய இது இந்த கடிதத்தில் இருக்கு. ஆஹ் இல்ல, இது மற்ற வேற கடிதம், மன்னிக்க வேணும். இதுல பேட்டரியும் கொஞ்சம் மாத்ததான் வேணும். கடிதம் யானை வழி தொடர்பாக மாவட்ட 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 அரசாங்க அதிபராக அனுப்பியிருக்கு இருபத்தி எட்டாம் தேதி ஒரு கடிதம். இது இருபத்தி எட்டு. அப்ப இன்று வந்து இந்த வேலை திட்டத்தை நிறுத்துவதாக சொல்லி ஒரு கடிதத்தை அனுப்ப சொல்லியிருக்கிறது. இதிலே சாராம்சம் என்னன்னு சொன்னா மக்களே, இதிலே புனான மேற்கு பிரதேச, அதாவது வலிகந்தைக்கு மேற்கு பகுதியால யானைகள் கடந்து போய் கொண்டிருக்கிறது. பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்து அந்த பிரதேசத்தில் வாழ்ற மக்களுக்கு அசௌகரியமாக இருக்குன்னு சொல்லி இவ்வளவு காலம் இருந்த அந்த பாதையை மாத்தி புனான பிரதேசத்தால வாகரையால அனுப்புவோம். ஏன் வாகரில் இருக்கிற வாகரில் இருக்கிற மக்கள் வந்து தமிழ் மக்கள், அந்த மக்களுக்கு யானையால பிரச்சனை வராதா? அந்த மக்கள் விவசாயம் பாதிக்கப்படாதா? இதான் இந்த ஜேவிபி அரசாங்கத்துடைய இனவாத செயற்பாடு. இன்னும் நான் இதை அறிந்தபடியினால தற்காலிகமா தான் நிறுத்திருக்கு. இதுல எப்ப நிரந்தரமாக எப்ப முடியும் என்று தெரியாது, தற்காலிகமா நிறுத்திருக்கு. அப்ப இதெல்லாம் நாங்கள் இல்லாவிட்டால் இதை தட்டி கேட்கிற இன்று யாரும் இல்லை. இந்த மாவட்டங்களை நாங்கள் இல்லாவிட்டால் இதை தட்டி கேட்கிற யாரும் இல்லை. அப்படியே அவங்க விரும்பியபடி செய்துட்டு போவாங்க. அவ போறது பற்றிலே நாளைக்கு இதே நிலை வரலாம். நான் அன்றைக்கு பாலினி வட்டையிலே ஒரு சகோதரர் யானை அடிச்சு செத்தவர். அவருக்கு எங்களுடைய அவங்களுடைய குடும்பத்துக்கு இருக்க எங்களுடைய அனுதாபங்களை மீண்டும் மறுமுறை சொல்றேன். அந்த பிரதேசத்துல யானைகளுடைய பிரச்சனையால அவர்கள் சிலர் சொன்னார், யானையை கொண்டு வந்து போட்டு போறேன்னு சொல்றாங்க. சொன்னானே சீலன் சாட்சி எங்களோட சொல்றாங்க, யானையை கொண்டு வந்து வேற பிரதேசம் போட்டு போறாங்களே. இது இந்த நிலை இப்படியான பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் எட்டுவது சொன்னால் நாங்கள் இருந்தா தான் செய்யலாம். ஏன்னா நாங்கள் தான் தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகள். தமிழரசு கட்சி தான் தமிழ் மக்களுக்காக குரல் கொடுக்க போறது.
இன்றைக்கு நாளைக்கு பாலிடியூட்டியில யார் அடித்தால் முதலாவது சீலம் வருவார் என்று அவர் தான் அந்த வட்டாரத்துடைய பிரதிநிதி. இரண்டாவது எங்க கட்சியை சேர்ந்தாக்கள் வருவாங்க. மட்டக்களப்பு வந்தது, மட்டக்களப்பு இருந்தா நானும் வருவேன், மட்டக்களப்பு இல்லாட்டி கொழும்பிலிருந்து வந்தது நான் தான் முதலாவது வருவேன். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இங்க வந்து எங்கட பிரச்சனையை பார்க்க போறதில்லை. இங்க எங்களுடைய மக்களுடைய பிரச்சனை எங்களுக்கு தான் தெரியும். காக்காட்சி வட்டைக்கு குடி தண்ணி கொண்டு வந்ததிலே எங்களுடைய புளியடி ஐயா இப்பயும் பேசிட்டு இருக்கிறார். இன்னும் எண்ணூறு மீட்டர் கிட்ட புளியடி பிரதேசத்திலே எண்ணூறு மீட்டருக்கு அதிகமாக பைப் லைன் செய்து முடிக்க வேண்டும் என்று எங்க செய்யறது? பிரதேச அபிவிருத்தி கூட்டம் இதுவரைக்கும் ஒன்று கூட போட இல்லை. போரதீவு பட்டுக்கான பிரதேச அபிவிருத்தி கூட்டம் இந்த அரசாங்கம் அனுரகுமார திசாநாயக்க ஒன்பதாம் மாதம் ஜனாதிபதியானது இன்னும் போட இல்லை. அப்ப மக்களுடைய பிரச்சனை எங்க கேட்கிறது? யாரு அபிவிருத்தி கூட்டத்தை கழுத்தை பிடிச்சு கேட்கிறதா? நாங்கள் அப்படி செய்யல. அது ஜேவிபி காரன் கடத்த அதை செய்தது. தமிழரசு கட்சி அஹிம்ச வழியில இருக்கிற கட்சி, நாங்க அப்படி கழுத்தை பிடிச்சு கேட்கலாம்.
அடுத்து இந்த நிகழ்வில் இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்ற அன்னையின் கரங்களில் ஆலோசகர் ஒரு மனிதனையும் இந்த வரவேற்புரையில் வரவேற்கின்றோம். அடுத்து எமது வெல்லாவெளி திரு முத்துமாரியம்மன் ஆலய
என் வயது போதாது. இது எனக்கு ஒரு ஆசை. வாழ்த்துப்பா. ஒரு தாய் வயிற்று பிள்ளைகளிலேயே ஒருவர் போல் மற்றொருவர் இல்லை. இத்தனையில் தாய்மொழியை தன்னுள்ளடக்கி தமிழர் இனம்.
சாமி அவர்களாகும். அவர்கள் இந்த கவிதையினை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ஐயா அவர்களுக்கு.
மூலமாக தெரிவிக்க வேண்டிய சூழலில் இந்த தேர்தலை நாங்கள் எதிர்நோக்குகின்றோம். இப்பொழுது நாங்கள் இந்த மங்கள விளக்கினை ஏற்றினோம். இந்த மங்கள விளக்குக்கு நாங்கள் தமிழர்கள் எவ்வாறு மரியாதை கொடுத்தோம்? நாங்கள் எழுந்து நின்றோம். ஆனால் தேசிய மக்கள் சக்தியினுடைய ஒரு வேட்பாளர் அறிமுக நிகழ்விலே பாருங்கள், மங்கள விளக்கு கொண்டப்படும் போது எவ்வாறு நடந்து கொள்கின்றார்கள், பாதணி கூட காட்டவில்லை. இவ்வாறானவர்கள் எங்களுடைய மண்ணிலே வந்து நின்று கொண்டு இன்னொரு மொழிபெயர்ப்பாளரை வைத்துக் கொண்டு சொல் எங்களுக்கு வகுப்பளிக்கின்றார்கள். இவர்கள் எங்கள் மண்ணுக்கு பொருத்தமானவர்களா? இந்த மண்ணை ஆளக்கூடியவர்களா? இவர்களுக்கு பின்னால் நாங்கள் செல்லலாமா? இவைகள் எங்களுக்கு
எதை பேசியிருக்கிறார்? எதையும் பேச மாட்டார்கள். நமது மட்டக்களப்பு மாவட்டத்தில் மூன்று பாராளுமன்ற உறுப்பினரை நம்ம அனுப்பியிருக்கின்றோம். இந்த நடக்க போற தேர்தலிலே தமிழரசு கட்சி சகல சபைகளையும் அமைக்க தனியே அமைக்க வேண்டும். அப்போதுதான் நமது பாராளுமன்ற உறுப்பினர்கள் போய் கொழும்பிலே பாராளுமன்றத்தில் பேசும்போது சிங்களவர்கள் தகைத்து போயிருப்பார்கள். காரணம், மட்டக்களப்பு மாவட்டத்தை பொது தேர்தலிலும் அசைக்க முடியாமல் விட்டது. இந்த தேர்தலிலும் சாணக்கியனை அசைக்க முடியாமல். இப்ப அவர்களின் நோக்கம் தமிழர் தமிழர் கட்சியை வீழ்த்த வேண்டும். வீழ்த்தினால் ஜெனீவாவில் நடக்க நடந்து கொண்டிருக்கும் தமிழர்களின் பிரச்சனையை மூடி மறைக்க வேண்டும். அனுரகுமாரை நடிக்கிறார் நாடகம். இதை புரியாதவர்கள் சில கைகூலிகளாக திரிகிறார்கள். அன்று ஒரு இடத்திலே பார்த்தேன், கட்சி அமை கட்சி திறப்பதற்காக வந்திருக்கிறார்கள். அந்த தம்பி பிரபா, சாமி தம்பி பிரபு அபிவிருத்தி குழு தலைவர் எங்கிருந்தாலும் போட்டு விங்கோமல அவர் பேர் பேர் அவர் வந்து சொல்லுகிறார், இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே பன்னெண்டு சபைகளை நாங்கள் ஆட்சி அமைப்போம். எப்படி அவர் ஆட்சி அமைக்கிறார்கள்? அந்த தேர்தலை பொது தேர்தலே தெரியாம அங்க வந்துட்டாங்க. நம்மள சகோதரர் வாக்கையும் சேர்த்துதான் அவர் வந்தார். பிரபு வந்ததுக்கு பாராளுமன்றத்தில் போய் தமிழ் மக்கள் பிரச்சனை எதை பேசியிருக்கிறார்கள், என்ன அபிவிருத்தி செஞ்சிருக்கிறார்கள், தமிழ் மக்கள் உரிமைக்காக எதை பேசுவார்? எதுவும் பேச மாட்டார்கள். நீங்கள் இந்த தேர்தலிலே அந்த எம்பிபி அரசாங்கம் என்பது ஜேவிபி முகமூடிதான் எம்பிபி. ஜேவிபி என்றால் நம்ம தமிழர்களை அழிக்க வேண்டும் என்று துடிதுடியாக துடித்தது ஜேவிபி அரசாங்கம். அந்த காலத்திலே சந்திரிகா அம்மையாவோடு ரணில் விக்ரமசிங்கோடு எல்லோரோடும் துணி இருந்து நமது மக்களை அழிப்பதற்கு துடி துடித்தவர்கள் அந்த ஜேவிபி. துண்டாடியவர்கள், வடகிழக்கை துண்டாடியவர்கள் தான் இந்த ஜேவிபி. நீங்கள் உங்களிடம் இந்த ஜேவிபி அவர்களுக்கு வாக்கள் கேட்டு வரும்போது நீங்கள் கூறுங்கள் அவர்களிடம், நாங்கள் எல்லோரும் தமிழர்கள், தமிழரசு கட்சிக்குத்தான் நாங்கள் வாக்களிப்போம். ஆனால் சென்ற பொது தேர்தலிலே நமது மக்கள் சில தவறுகளை செய்திருக்கிறார்கள். காரணம், நமது தமிழர்கள் தலைவர்கள் அவர்களும் வாக்கு கேட்கிறார்கள். ஆறு அண்ணன் தெரியும் உங்களுக்கு, அண்ணன் என்ன தெரியுமா? இங்க இருக்கிறார்கள் வெல்லாவணையிலே அவர் பல வார்த்தைகள் கூறினார். இப்போ அடங்கி போயிருக்கிறார். காரணம், அண்ணன் இப்ப இல்லை, அண்ணன் மட்டிவாயர். மட்டிவாயர் தெரியுமா? இப்ப அவரை பத்தி பேசுறதுக்கு நம்ம தேவையில்லை. இப்ப அந்த கட்சி வந்து தாய் தகப்பன் இல்லாத கட்சியா போயிட்டு அதுக்கு வாக்களிக்காங்க. இப்ப நான் வரும்போது பார்த்தேன் ஒரு இடத்தில் கொஞ்சம் ஒரு இது இருக்கிறது. அவர்கள் சில இதுகளை சொல்லுவார்கள், நீங்க அவர்களுக்கு அளிக்கிற வாக்கு எம்பிபி அளிக்கிற மாதிரி அளிக்கும். நம்ம தமிழரசு கட்சியை பலப்படுத்த வேண்டும். தமிழரசு கட்சியை பலப்படுத்தினால் நமக்கான உரிமை அனைத்தும் நம்மளை தேடி வரும். நம்ம போக தேவையில்லை. நமது பாராளுமன்ற உறுப்பினர் நீங்க பார்த்திருப்பீர்கள் எல்லா செய்திகளிலும் முதலாவது உரையிலே உங்க தாக்காட்சிப்படைய பத்தான் பேசுகிறார் எம்பி. வேண்டாம், நம்ம காக்காட்சியோட மக்கள் எல்லாரும் நினைச்சிட்டீங்க என்னது, நம்ம அளிப்பது வீடு, தமிழர்களுடைய சொத்து வீடு, வீட்டு சின்னம். அந்த வீட்டு சின்னத்துக்கு தான் நம்ம வாக்களிக்க வேண்டும் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இனத்தையும் இனத்தின் அடையாளத்தையும் கட்டி காக்கிற பொறுப்பு அந்த இன மக்களுக்கே உண்டு.